அவங்க வந்து ஒரு மனையை வாங்கி ஒரு வீடு கட்டுறாங்க. இப்போ இந்த மனையை வாங்கி ஒரு வீடு கட்டும்போது அவங்களுக்கு வந்து பை டிஃபால்ட்டாக வடமேற்கில் வந்து வாசல் வச்சிடுறாங்க. இந்த வடமேற்கில் வாசல் வச்சதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த வீட்டுக்கு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணி குடி போகிறாங்க. அது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் வந்து எல்லாமே நல்ல விதமாக போயிட்டு இருந்த ஒரு வாழ்க்கை. அவரும் குடும்ப தலைவரும் ரிட்டையர்ட் ஆயிடுறாரு. மனைவி வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டுருக்காங்க. மனைவி வந்து அந்த வேலையை வந்து விட முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த வேலைக்கு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவி வந்து எனக்கு கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணல, என்னை வந்து கேர் எடுத்துக்கல, அதனால் வந்து நான் வந்து எனக்கு வந்து எனக்கும் மனைவிக்கும் உண்டான வந்து ஒரு சூழ்நிலை வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரியே வந்து அவர் வந்து ரொம்ப சண்டை போட ஆரம்பிச்சிருக்கார். இதுக்கு நம்ம வந்து அக்ஷய வாஸ்துன்னு சொல்லிட்டு ஏஎல்பியில் வந்து ஒரு தீர்வு சொல்லுவோம் நம்ம. இந்த அக்ஷய வாஸ்துல வந்து இவருக்கே இந்த நிலைமைகள்லாம் இருக்குது, இவருக்கே இந்த வீடு மாறினதுக்கப்புறம் இந்த நிலை இருக்கான்னா அவருடைய ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மனைவின்னு சொல்லக்கூடிய இடமும் நாலாம் இடம் சொல்லக்கூடிய இடமும் வந்து அவ்வளோ வந்து பொருத்தமானதாக இல்லை.